திருச்சிற்றம்பலம். ஒழிவில் ஒடுக்கம் என்கின்ற இந்த நூல் சைவ சித்தாந்த ஞான நூலாக கருதப்படுகிறது. ஒழிவில் ஒடுக்கம் நூலின் ஆசிரியர் காழி கண்ணுடைய வள்ளல் ஆவார். இவர் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இந்த நூலில் இருநூத்தி ஐம்பத்தி மூன்று வெண்பாக்கள் உள்ளன. ஒழிவில் ஒடுக்கம் என்ற இந்த நூலுக்கு உரை எழுதியவர் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் ஆவார். திரு அருட்பிரகாச ராமலிங்க அடிகள் சிறப்பு பாயிரத்திற்கு மட்டும் உரை எழுதியுள்ளார். ஒழிவில் ஒடுக்கும் இந்த நூல் நிலையான பேரின்பம் பெறுவதற்கான வழிகளை கூறும் ஒரு ஞான நூலாகும். இந்நூலின் சிறப்பு பாயிரம்: வள்ளல் குருராயன் வாதுவென்ற சம்பந்தன் வள்ளல் மலர்த்தாள் தலைமேல் வைத்துரைத்தான் உள்ளத்து அழிவில் அடுக்கும் தேனை அன்பரெல்லாம் உண்ண ஒழிவில் ஒடுக்க நூல் ஓர்ந்து.
இச்சிறப்பு பாயிரத்திற்கு சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த அருட்பிரகாச ராமலிங்க அடிகள்
உரை எழுதியிருக்கின்றார். அவ்வுரையில் சமயவாதிகள் தருக்க செருக்குகள் பிற்பட்டு ஒழிய பேரருள் நெறியாம் வெற்றி கொண்டு சீர்காழி என்னும் திருநகர்கண்ணே மெய்நெறி விளங்க வீற்றிருந்தருளிய திருஞான சம்பந்த பிள்ளையாரது வள்ளல் தன்மையுடைய மலர் போலும் திருவடிகளை தமது நன்முடிக்கண் ஓர் பொன்முடியாக அணிந்து அத்திருவடிகளின் அருள் துணையால் தத்துவங்கள் அனைத்தும் சடமென்று ஓர்ந்து உணர்ந்து அவற்றைக் கடந்து தற்காட்சியோடு திருவருள் காட்சியும் செய்து அங்கனம் வாதனையால் அசைந்து எழும் போதம் தோற்றாது அதனை அத்திருவருள் ஒளியில் அடக்கி ஆண்டு மேன்மேலும் எழா நின்ற சிவானந்த தேனை தாம் அனுபவம் செய்தவாறு அதன் கண் அன்புள்ள பக்குவரும் செய்தல் பொருட்டு அச்சிவானந்த அனுபவ அந்தரங்கமெல்லாம் வெளிப்பட்டு விளங்க ஒழிவில் ஒடுக்கம் என்று ஒரு உபதேச முறையை உரைத்தருளினார். திருஞான சம்பந்தருக்கு குருராயன் என்பது சிறப்பில் சிறப்பாய காரணப் பெயராக நின்று ஓதி உணர்ந்து பண்ணால் பல சாதனங்களில் முயன்று ஆச்சாரிய தன்மை ஒருவாறு அருது கிடைக்கப் பெற்றும் ஓரோர் காலங்களில் அவத்தை வயப்பட்டு மயங்கும் மற்ற ஆச்சாரியர் போல் அல்லாது ஓதாமல் வேதாகம ஆதிகளை முற்றும் உணர்ந்து இறைப்போதும் ஓர் சாதங்களில் முயன்றதின்றி ஞானாசிரிய அருள் இலக்கணங்கள் அனைத்தும் தாமே தம்பால் நிரம்பி நிற்ப அமர்ந்தனர். மற்ற ஆச்சாரியர்கள் திருநோக்கம் செய்தல் முதலிய அறுவகை தீக்கையால் உணர்த்துவார். ஆனால் நம்முடைய திருஞான சம்பந்தர் காண்பது மட்டுமல்ல, நினைத்த மாத்திரத்திலே பக்குவர் எல்லாரும் பக்குவம் பெற்று எய்துவர்.
அதனால்.
அதனால் வள்ளல் குருராயர் என்கிறார்.